கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. இப்போ நாம் கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடு நம்ம வந்து எது கேட்டாலும் இப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கிற ஒரு ஒரு விண்ணப்பங்களும் கர்த்தர் எனக்கு தருவார் என்று முழு நம்பிக்கையோடு, அதாவது முழு முழுசாக நம்ம ஆண்டவரை நம்பி சார்ந்து முழு இருதயத்தோடு முழு ஆத்துமோடு முழு பலத்தோடு அவரை மட்டும்தான், இனி அவர் இல்லை, அவர் இல்லாமல் வேற யாருமே நமக்கு இல்லை, சுவாசமில்லை யாவையும் நம்பாதீங்க. ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறவனே பாக்கியவான். ஆண்டவர் தாங்க செய்ய முடியும். ஆண்டவரை தவிர வேற யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. சொல்லுவார்களே வச்சும் செய்ய மாட்டார்கள். ஆனால் மனுஷனால கூடாத காரியங்களை எல்லாம் தேவனாலே கூடும். தேவன் நமக்கு எல்லாம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அதனால் அவரிடத்துல முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்து ஆண்டவரிடத்துல கரங்களை நீட்டி முழங்கால் படிட்டு, அப்போ உம்மை தவிர வேற யாருமே இல்லை, நீர் தான் இதை செய்ய வேண்டும், நீர் செய்வீர் என்று முழு நம்பிக்கையோடு நான் உங்களிடத்துல பாதத்தில் வந்திருக்கிறேன். எனக்கு இதை செய்யுங்க, என் பிள்ளைகளை காப்பாற்றுங்க, என் பிள்ளைகளுக்கு இப்படி ஆய் செய்யுங்க அப்படின்னு இன்னைக்கு எதை குறித்து கேட்டாலும் அதை முழுவதுமாக ஆண்டவரிடத்துல நீங்கள் அப்படியே அர்ப்பணிச்சிருங்க. அவர் தவிர வேறு யாரும் இல்லை என்றதை அந்த இருதயத்தில் கொண்டு வந்தால் ஆண்டவர் நிச்சயமாக செய்ய வல்லவராயிருக்கிறார். மனுஷங்களால் முடியாத காரியங்களை தேவனால செய்ய முடியும். சரிங்களா? Thank you.